கிளரேசியன் துறவற சபை ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சிறப்பு நிகழ்வு கடந்த மாதம் பதினாறாம் திகதி செவ்வாய்க்கிழமை நீர்கொழும்பு கட்டுவா பிரதேசத்தில் உள்ள கிளரேசியன் சிறிய குறுமடத்தில் நடைபெற்றது. திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதி பேரருட்தந்தை பிராயன் உடக்குவே அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து பதினேழாம் திகதி புதன்கிழமை கிளரேசிய குடும்ப தின நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் இலங்கையின் பல இடங்களிலும் பணியாற்றும் கிளரீசிய சபை இருபால் துறவிகள், கிளரீசிய பொது நிலையினர் என பலரும் கலந்து கொண்டதுடன் கிளரீசிய இறையியல் குறுமட மாணவர்களின் தயாரிப்பில் உருவான இரண்டு கிறிஸ்தவ பாடல்களும் வெளியிடப்பட்டன. அத்துடன் உலகளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வு ஸ்பெயின் நாட்டில் சபை ஆரம்பிக்கப்பட்ட இடமாகிய விக் நகரில் சபையின் உலக தலைவர் அருட்தந்தை மத்திய வட்டமட்டம் அவர்களின் தலைமையில் அன்றைய தினம் நடைபெற்றது. கிளரீசிய சபை கர்தினால் அக்குலினோ போகோஸ் தலைமை தாங்கி திருப்பலி ஒப்புக் கொடுத்ததுடன் இந்நிகழ்வில் கிளரீசியன் சபை ஆலோசகர்கள், எழுபத்தி இரண்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாகாண தலைவர்களும் கலந்து கொண்டனர்.